அந்த டிரெய்லரில் அதுக்கப்புறம் அவரோட கான்பிடென்ட்ல நின்nar ஒரு இடத்துல நின்nar அதலயே வந்தார் இப்போ நீங்க வந்து செகண்ட் பார்ட் பண்றீங்க அதுல வந்து செகண்ட் பார்ட்ல ப்ரோமோல என்ன சொல்லிருக்கீங்கன்னா செகண்ட் பார்ட் எடுக்க ஏதுமே ஓடாது சொல்லிருக்கீங்க மாசா கையில ஏன் பண்ண சொன்னேன் அதான் சொன்னேன் நானே ரெண்டு படம் பண்ண படம் பார்ட் ஃபியூச்சர்ல உங்களுக்கு வரும் பார்ட் டூ வந்து ஒரு ரீகலெக்ஷன் வேல்யூ நல்லா இருக்கு சார் ப்ரொடியூசர் ஆக்டர் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து நம்ம தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரீகலெக்ஷன் வேல்யூ தேவைப்படுது இல்லைனா நாலு வாரத்தில் ஓடி டில வந்துடும் நாங்கள் ஓடிடில பாத்துக்கிறோம் ஒரு மூட்ல இருக்கிறாங்க அப்போ அந்த ரீகலெக்ஷன் வேல்யூக்காக அந்த சேம் டைட்டில்ஸோட போகும்போது அவங்களோட எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் கூடுது அண்ட் அது சம்டைம்ஸ் அந்த பக்கமும் போகுது எல்லா படங்களும் இல்லை சில படங்கள் ஓடி இருக்கு பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணோம் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா அந்த டைட்டிலுக்காக நம்ம கதை பண்ணக்கூடாது கதை பண்ணிட்டு அந்த டைட்டில் வச்சுக்கணும் இதுதான் சார் விஷயம் அந்த விதத்துல இவர் வந்து ஆல்ரெடி கதை பண்ணியிருந்தாரு நானும் பாத்தீங்கன்னா என்னோட ரெண்டு டேரக்டர் உட்காந்து எழுதிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் வச்சு தேர் ரைட்டிங் ரைட்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பட் பார்ட் டூ கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும் அண்ட் நான் பண்ற ஃபியூச்சர்ல பார்ட் டூ சாட்டிஸ்ஃபை கண்டிப்பா பண்ணுங்கிறத நம்புறேன் விஷ்ணு சார் ப்ரொடக்ஷன்ல இப்ப நீங்க படம் பண்ண போறாங்க

எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் பேக் டு அப்புறம் தான் எனக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டேன் எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணு ஆசை வருது சில நம்ம இருக்கும் என்னோட ஜட்மெண்ட் மேல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு ஸோ நான் துரை கிட்ட சொல்லும் போது இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டே இருங்க துரை எது வந்து நல்லா இருக்கும் நான் பண்றேன் அப்படின்ட்டு சோ நாங்க நிறைய கதைகள் கேட்குறோம் சில படங்கள் முடிச்சுட்டு கூட பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ ப்ரெசென்ட் பண்றதுக்காக ஷூட் பண்ணி இந்த இது வந்து கதை ரீதியாகவே எனக்கு வந்து இந்த படம் பார்த்து ரொம்ப பிடிச்சது பிடிச்சதுரை கிட்ட சொல்லும் போது துரை சொன்னா எனக்கு தெரிஞ்ச டேரக்டர் தான் ரொம்ப அப்படிதான் இது ஆச்சு நான் இதுல நடிக்கிறதுக்கு ஐடியா இல்லை எனக்கு பட் விக்னேஷோட படம் பண்ணுவோம் எனக்கு ஒரு ஒரு ஆசை வந்துருச்சு அண்ட் அது நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் நான் சொன்ன மாதிரி நான் நடிக்கும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது ஒரு சின்ன கட்ஸ் இருக்கு அவர்கிட்ட அவர் ஒரு ஒரு ஐடியா லைன் வி சொல்லியிருக்கிறாரு டு விலாபரேட் அப்படிங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் நான் இருக்கிறேன் கேட்பீங்களா

இதுல அதர் சைடு லைட்டா டச் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன் நான் கேட்கும் போது எனக்கு அந்த அதர் சைடு தெரிஞ்சது பரவாயில்ல விஷ்ணு சார் சாரோட ப்ரொடக்ஷன்ல உங்களுக்கு வந்து மேடையில் ஆடியோ லைன்ஸ் நம்ம ஹாட்ஸ்பாட்ல ஒரு செக் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல ஒரு கதையும் ரெடி ஆயிடுச்சு ஒரு படம் வந்துச்சு ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையா ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையாவா இது படத்துல பதில் சொல்றோம்னா டூல ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க படம் பொது சொன்னீங்க படம் நல்லா இல்லைன்னா செருப்பால் அடிங்கன்ட்டு சரிங்களா அவர் கையோட செருப்பு எடுத்துட்டாரு நெக்ஸ்ட் நடந்தா என்ன என்னவா அர்த்தம் அடிச்சிருவாரு அந்த செருப்பால அதான் செருப்பை காட்டுறாருல இல்ல நான் அடிக்கிறது தாண்டி இன்னைக்கு மக்கள் அடிக்கிறது ரெடியா இருக்காங்க படம் நல்லா இல்லை அதனால அதான் நான் டைலாக சொல்றேன் மக்கள் செருப்பால் அடிச்சு கூடாது மட்டும் மைண்ட்ல வச்சு படம் பண்ணுங்க எல்லாரும் அப்படிதான் பண்ணிட்டு தான் இருக்கு அது பண்ணாதான் நல்ல படம் பண்ண முடியுது விஷ்ணு விஷ்ணு ஹியர் சொல்லுங்க சார் புரியல சார்

ஏன்னா நடிக்கிறது ஒரு படமே ஒரு வருஷம் எடுத்துக்கிறது டைம் ப்ரொடக்ஷன் சார் எப்படி இருக்கு சார் ரெண்டுமே கஷ்டம் தான் சார் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபில் மேக்கிங் பார்த்தீங்கன்னா அதோட கஷ்டங்கள் அது சார்ந்து இருக்கும் அண்ட் ரெண்டுமே சேரும்போது அதோட பர்டன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ரெண்டு வருஷமாக நான் வெளியே ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் நான் சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரே வருஷத்தில் ரெண்டு படம் கொண்டு வந்தேன் எஃப்ஐஆர் கட்டா குஸ்தி ரெண்டுமே எனக்கு ஒரே வருஷத்தில் வரும்போது ஐ வாஸ் வெரி ஹாப்பி ஸோ இந்த டிலே வந்து அதை அவாய்ட் பண்ணி நம்ம சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நம்மளே பண்ணிடலாங்கிறது அது ஒரு ப்ரொடக்ஷனில் எனக்கு கிடைக்கிற ஃப்ரீடம் அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்கும்போது ஐ திங்க் ஐ கேன் டூ பெட்டர் ஜாப்ன்றது எனக்கு தோணுது தட் இஸ் வாய் இது இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனை வந்து ஃபுல் பிளெஜா பண்ணலாங்கிறது நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால ப்ரொடக்ஷன் டீம் எக்ஸ்பேண்ட் பண்ணேன் ஏன்னா ப்ரொடக்ஷன்ங்கிறது வெறும் நான் ஒருத்தரை மட்டும் பண்ண முடியாது அதுக்கு ஒரு பக்கா டீம் வேணும் சார் ஒரு டுவெண்ட்டி எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் ஒர்க் பண்றாங்க என்கூட அப்போதான் ஒரு மூணு நாள் ப்ராஜெக்ட் சைமில் டைனஸ் நம்மளால பண்ண முடியும் ஸோ ரெண்டு கஷ்டங்கள் ரெண்டு ரெண்டுத்துலையும் கஷ்டம் இருக்கு அதுக்கு உண்டான பெனிஃபிட்டும் இருக்கு அதுக்கு உண்டான லாஸும் இருக்கு ஸோ பட் ஐ ஆம் என்ஜாய்ங் திஸ் ரோல் ஆஃப் பிங் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோஸர் ஹியர் ஆக்சுவலி உங்க கட்டா குஸ்தியும் சரி ஹாட்ஸ் பாட்டும் சரி கொஞ்சம் சைலண்டாவே வந்து ஃபெமினிசம் நல்லாவே பேசிச்சு ஈவன் ஹாட் ஸ்பாட் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுச்சு ஆனா இங்கே ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க டோட்டல் பேசாதீங்க பேசுனா எதிர்ப்போம் அதை விட முக்கியமா எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க பெண்கள் என்ன ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க பெமினிசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஈவன் ஹாட்ஸ்பாட்டை பத்தி நாங்க பேசும்போது எங்க சைடுல ஒரு ரெண்டு தான் பேசணும் ஒரு செட் வந்து ஃபெமினிசம் பேசாத நல்லா இருக்கீங்க சுதந்திரம் இருக்கீங்க சுதந்திரமாக தானே இருக்கீங்கன்னு வந்துச்சு ஸோ இப்போ ஹாட்ஸ்பாட் டூவும் நீங்க கொண்டு வந்துட்டீங்க நீங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் அல்லது எதிர்மறை ஃபெமினிசம் பேசாதீங்கிற மாதிரியான கருத்துக்களை சந்திச்சிங்களா ரெண்டு பேருமே ஏன்னா அவரும் வந்து கட்டா குஸ்தியில் ஃபெமினிசம் நான் பேசியிருப்பாரு ஓகே இப்போ நீங்க சொன்னீங்களே ரெண்டு விதமான இது இருக்காங்க செக்ஷன் அது வந்து நீங்க பிரஸ் அண்ட் மீடியால சொல்றீங்க இல்ல ஆடியன்ஸ் மத்தியில சொல்றீங்க ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கு அதாவது நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன் என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கல்லயும் இருக்காங்க ஈவன் மீடியா சைடுலயுமே பேசுறாங்க சோ இத நான் கேக்குறேன் உங்களுக்கு அந்த மாதிரியான வந்துச்சா நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க பண்ண போறீங்க ஒரு விஷயத்தோடும்போது அதோட ப்ளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு சி பேலன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா இன்னொரு விஷயத்த எக்ஸ்ட்ரீம் பண்ணாதான் அதுக்கப்புறம் அது பேலன்ஸில் வந்து நிற்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் வி ஹாவ் டு கீப் டாக்கிங் அபவுட் இட் விவ் டு கீப் ஷோயிங் இட் அதுக்கு சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனா அதை தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸ்னு ஒன்று வரும் ஸோ ஐ திங்க் இது ஒரு பேலன்சிங் டைம் தான் இது ஃபார் விமன் டு சி அதே மாதிரி ஃபிரீடம்ங்கிறது ஃபெமனிசம் அது கிடையாது ஐ அகார்டிங் டு மீ ஃப்ரீடம் ஃபெமனிசம் இஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் எனக்கு தெரிசம் பட் அன்பார்ச்சுனேட்லி தேர்ஸ் ஆஃப் டிஸ்பேரிட்டி அண்ட் சட்ச மூவிஸ் அபவுட் அதை கம்மி பண்ணுங்கிறது நாங்கள் சொல்ல வரோம் எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு சில ரிவியூஸ் நான் ரிவியூஸ் நிறைய படிப்பேன் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லா படங்களோட ரிவியூஸ் படிப்பேன் சில பேர் ஒரே ஒரு கிரைடீரியா வச்சு ரிவியூஸ் பண்றாங்க அது மட்டும் தான் எனக்கு இடிக்குது ஒரு படம் ஃபெமினிசம் பேசிச்சுன்னா அது நல்ல படம் அது பேசலைன்னா வேற பக்கம் சாஞ்சிச்சுனா லைட்டா அது படம் சரி படம் ஐ மீன் நல்ல படம் கிடையாது இட்ஸ் அ ராங் ஃபிலிம்னு சொல்லிடுறாங்க தட் இஸ் சம்திங் தட் இஸ் ஹர்டிங் மீ பிகாஸ் வை ஆர் யூ ஜஸ்ட் జడ్జింగ్ పాజిటివ్ అండ్ నెగటివ్ విల్వేస్ట్ కారు அதான் இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஃபெமினிசம் காஸ்ட் சூப்பர் ஸ்டேஷன் இது எதை பத்தி பேசினாலுமே கண்டிப்பா டிவைடட் டாக் இருக்கதான் செய்யும் பட் நம்ம கான்சைன்ஸ்க்கு எது சரின்னு தெரியுதோ அதை முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம பிரசென்ட் பண்ண ட்ரை பண்றோம் அது டாக் வந்ததுன்னா அது நம்ம என்ன பண்ணாலுமே வரதான் செய்யும் ஸோ அது ஓகே தான் விஷ்ணுஜி சார் நீங்க வந்து விக்னேஷ் கார்த்திக்கு மட்டும் தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா இல்ல புதுசா வரக்கூடிய சார் அந்த மாதிரி கூட எல்லாருக்கும் சார் எல்லாருக்கும் கண்டிப்பா வந்து வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ப்ரொடியூஸ் மோர் பிலிம்ஸ் அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்னொரு ப்ரொடியூசரா தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும் ஒரு ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கண்டென்ட் கொடுத்தா தான் அடுத்த கொலாபரேஷன்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க ஸோ என்னோட ஃபோக்கஸ் இப்போதைக்கு நான் என் தம்பி படங்கள் அது மட்டும் நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர் ஃபில்ஸ் பேக் டு பேக் நான் கரெக்டான நான் கொடுத்துட்டேன்னா அப்போ இப்போ இப்போ இதை எடுத்திருக்கேன் இந்த மாதிரி இன்னும் நிறைய தான் இருக்கிறேன் ஸோ கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை நிறைய பேருக்கு தான் சார் வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் மாதிரி இருக்காரு அப்ரோச் மீட் பண்ணிட்டு தான் இருக்கும் அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்க வந்த படமே கபடியிலிருந்தா ஸ்டார்ட் பண்ணீங்க அப்புறம் கிரிக்கெட் இப்ப பாத்தீங்கன்னா விக்னஸ் போகத் வந்து இதுவாயிருக்காங்க அந்த மாதிரியான அதான் சார் ஸ்போர்ட்ஸ் படங்கள் இன்னைக்குமே எனக்கு ஒரு ஆசை இருக்கு பட் என்ன சார் தொடர்ந்து பண்ணாலும் நான் அதனால இந்த வாட்டி சிசிஎலும் ஆடல என்னன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி என்ன ஸ்போர்ட்ஸ் பர்சனாவே பார்க்கறாங்க நான் சினிமாவுக்கு வந்துட்டேன் அதை விட்டேன் அது ஓகே உள்ள இருக்கு நம்ம கூட இருக்கு பட் ஐ வாண்ட் டு கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டை மாத்தணும் ஐ அம் நவ் அன் ஆக்டர் அண்ட் நவ் ஐம் ப்ரொடியூசர் ஸோ அந்த மைண்ட் செட்ல இருக்கணுங்கிறது மேபி ஐ மைட் நாட் டூ ஸ்போர்ட்ஸ் டூ ஆஃப் அட் த மோமெண்ட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா எனக்கு நல்ல கதைகள் வரும்போது கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ் திருப்பி தோடுவேன் விக்னேஷ் ப்ரோ விக்னேஷ் இங்க பாருங்க விஷ்ணு இங்க பாருங்க ஆ சார் சார் இந்த கூட்டணியில சேருவதற்கு எந்த விஷயம் உங்களுக்கு தோண்டுகோலா இருந்துச்சு இல்ல சார் எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட் கதையோட பிரசன்டேஷன் தான் சார் ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார் உண்மையா சொல்லணும்னா அந்த பிரெஸ் மீட்ல சொன்னாரல்ல இந்த படம் பிடிக்கல செருப்பால் அடிக்கணாரு அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்ட்ல கொஞ்சம் கட்ஸியா இருக்கணும் சார் அந்த கட்ஸ் வந்து என்ன அட்ராக்ட் பண்ணிச்சு சரி அப்படி என்ன பண்ணிருக்க போறான் பாக்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன் ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும் நீங்க எல்லாரும் பாத்துட்டு அவர் அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன் சோ எனக்கு அந்த விஷயம் தான் ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கறது நான் வந்து ஜாயின் பண்ணணும் நினைச்சேன் சார் விக்னேஷ் ஜென்ரல்லவே படைப்பது டைட்டில் பாத்தீங்கன்னா

சேஞ்சுங்கிறது கான்ஸ்டன்ட் இப்போ நான் வர டைம்ல பாத்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் தான் சார் நான் ரீலில் பண்ணேன் அந்த ரீல் ஓடும் போது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஓடும் போது ஒரு சவுண்ட் வரும் சார் அந்த ப்ரெஷர் ஆஸ் அன் ஆக்டர் ஃபர்ஸ்ட் படத்திலே நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன் அதோட அந்த இராவே முடிஞ்சிருச்சு செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன் நம்ம டிஜிட்டல் ஃபில் மேக்கிங்காக மாறிடுச்சு நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமரா தான் நடிக்க ஆரம்பித்தேன் அந்த சேஞ்சை வந்து வி ஹேட் டு அக்செப்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மாறிச்சுங்க இப்போ ஒரு டக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவார்னா இப்போ வந்து வேற வேற ஆங்கிளில் அதே விஷயம் எடுக்கிறாங்க அது டு அடாப்ட் லக்கிலி ஒன் பில் ஹோல் தான் என்னால் ஈஸியாக அடாப்ட் பண்ண முடிஞ்சது அதுக்கப்புறம் இந்த ஷார்ட் பில் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டேரக்டரும் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணும்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது அப்போ ஒரு வேவ் வரும்போது பார்த்தீங்கன்னா அகைன் ஐ ஹேட் டு அடாப்ட் திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கலை ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது ஏன்னா ஷார்ட் ஃபில் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க ஆர் பெரிய லெவல் நடந்தது அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஷார்ட் அந்த ஸ்மால் பட்ஜெட் குள்ள போனேன் முண்டாசுப்பட்டி இன்டர்நெட் ஆலை திருப்பி பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன் ஸோ இந்த அடாப்டிங் ஒரு விஷயம் வந்து வி ஹவ் டு கீப் டூயிங் இன் சினிமா இன் த வேர்ல்ட் என்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார் ஓடிடி வியூ டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிடுச்சு சார் வியாபாரமே மாறிச்சு அண்ட் வியூவர்ஷிப் மாறிடுச்சு ஆல் ஓவர் கண்ட்ரி வேர்ல்டு வியூ வியூவர்ஷிப் இருக்கு பட் தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு ஸோ இந்த போல் சினாரியோ மாறும்போது பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக் எண்ட்ல அதுதான் இப்போ நடக்குது என்னோட சீனியர் ஆனால் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு நான் பட் அ ப்ரொடியூசர் நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடரேன்னா எனக்கே தலை சுத்துது இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்கு இவ்வளோ செலவாகுது அப்படின்னு ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலை மாத்திரேன் இப்படி இப்படி படம் ஓடிச்சுனா எனக்கு இவ்வளோ கிடைக்கும் இல்லனா இப்படி பண்ணலாம் இது இது ஐ எம் ரெடி டுசன்ட் மீன் த டாப் ஆல்வேஸ் ஸோ ஐ ஆல் ஒன்லி ஒன்லி ஐம் எக்ஸ்பெக்டிங் அண்ட் ஹோப்பிங் கி எவ்ரிபடி அட் த டாப் அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு வந்து ஒரு பிசினஸ் மாடல் மாத்தனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃபிளரிஷ் ஆகும் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுன்னா என்டர்டைன்மெண்ட் இஸ் ஆல்வேஸ் கோயின் டு பி தேர் அண்ட் லாட் ஆஃப் பீப்பிள் வில் கெட் ஒர்க் அண்ட் லைவ்லிஹுட் அண்ட் வி ஆல் ஆர் டிபெண்ட் ஆன் த பிசினஸ் மாடல் ஸோ திஸ் இஸ் மை திங்கிங்

ஹாஸ்ட் பார்ட் ஏற்பாடுல பண்ணும்போது ப்ரொடியூசரை வந்து ஹாட்ஷீட்ல உக்கார வச்சுட்டீங்க ட்ரைலர் போடும்போது அதே மாதிரி நம்ம விஸ்னா கோர்ட் மூலியமா கோர்ட் எல்லாமே பார்த்தீங்க என்னென்னா கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க இங்கேயே நீங்க பாத்துருப்பீங்க எல்லாரும் சொன்னாங்க இது மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து அந்த நிலைமை எட்டுமே விட்டுருவீங்களா இல்ல வேற மாதிரி எட்டுமே விட்டுருவீங்க நல்லா தெருவுல கொண்டு போய் விட்டுருவீங்களா கேக்குறீங்களா இல்ல இல்ல நீங்க ஆனா ட்ரெயிலர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவங்க அங்க விட போறீங்களா என்று நீங்க டிசைட் பண்றது தானே நான் எனக்கு என்ன சரியும் தோணுதோ அதை பண்ண போறேன் இது ஜஸ்ட் இப்படி யோசிப்போமே சப்போஸ் அந்த ஹாட்ஸ்பாட் ட்ரெயிலர் அவர் நார்மலா கட் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் ரீச் ஆயிருக்குமா ஆடியன்ஸ் கிட்ட இல்ல ப்ராப்ளம் ஆயிருக்குமா இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா இல்ல இல்ல சார் அது பண்ண வேண்டியதா இருக்கு சார் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில இன்னைக்கு இருக்கிற சினிமால காம்படிஷன்ல வி ஹாவ் டு பி டிஃப்ரெண்ட் கான்ட்ரவர்சி இல்ல சார் விவ் டு பி டிஃப்ரெண்ட் அவர் டிஃப்ரெண்டா இருக்க ட்ரை பண்ணாரு அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் இந்த கதையே நான் இப்படி ட்ரைலர் பண்ணா யாருமே அது நோட்டீஸ் பண்ணுவாங்களே எனக்கு தெரியல ஆனா நான் இப்படி ட்ரைலர் பண்ணனா என் இருக்கிற கண்டென்ட் தான் நான் ட்ரெய்லர் பண்றேன் இப்படி பண்ணா அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்றேன் அது ஸ்மார்ட் திங்கிங்ன்றேன் நான் ஆனா விக்கேனா விக்கேனா லாஸ்ட் குவெஸ்டன் இங்க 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 இங்க

அடுத்த வாரம் பார்த்தா நாக சைத்தன்யா வந்து செகண்ட் வந்து அனௌன்ஸ் பண்றாரு கான்ட்ரவர்சி ஆரோனி சேச்சு நினைக்கிறோம் அந்த மாதிரி கான்ட்ரவர்சி இருக்கா அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் சோ ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸ்ல வந்து எல்லா டேர்ம் நீங்க வந்து டச் பண்ணிட்டீங்க என்னெல்லாம் இங்க பேச முடியாதோ எல்லாத்தையும் நீங்க பேசிட்டீங்க ஸோ இன்னைக்கு இருக்க ஜென்சி டேர்ம்ஸ்ல வந்து எல்ஜி பத்தி பயங்கரமா எல்லாருமே அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க அதை பத்தி நான் ஏதாவது இருக்குமா இல்ல அதை நான் சொல்லிட்டேன்னா ரிவீல் ஆயிரும் பட் ஆனா கண்டிப்பா காண்ட்ரவர்ஷியலா விஷயங்கள் இருக்கும் அதுல ஸ்பெஷலா ப்ரோ வந்து அந்த கடைசி கதை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார்ல அந்த கதை நரேட் பண்ணும்போது நான் யோசிச்சேன் கண்டிப்பா இது வந்து ஏன்னா அந்த கடைசி கதை வந்து சினிமாவில் இருந்துட்டு அந்த கதையை பண்றதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும் இட் வில் பி வெரி போல்ட் பிலிம் ஆனா கதை கேட்டுட்டு அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது ஏன்னா சினிமாவில இருந்துட்டு அதை பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும் அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் விஷயங்கள் இருக்கும் அண்ட் எல்லாத்தையும் டச் பண்ணல பார்ட் ஒன்ல நாலு கதை இருந்தது இதுலயும் வித்தியாசமான அதுல டச் பண்ண எதையுமே இதுல டச் பண்ணல இதை நீங்க பார்க்கும்போது ஆமால அப்படின்னு தான் தோணும் இதை தாண்டியும் இன்னும் நிறைய